வணக்கம் மக்களே. அடுத்தடுத்து ட்விஸ்ட்டு, நடிகர் விஜய் கட்சியில் இணையும் பாஜக முக்கிய தலைவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களம் நாளை பல முக்கிய மாற்றங்களை சந்திக்க காத்திருக்கிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவர்களில் ஒருவருமான கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் நடிகர் விஜயால் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணையவுள்ளார். நாளை காலை நேரத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வில் நடிகர் விஜய் முன்னிலையில் செங்கோட்டையன் அவர்கள் இணையவுள்ளார். அவருடன் முன்னாள் எம்பி சத்யபாமா உட்பட ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகளும் இணைந்து தவெகவில் தங்களை இணைத்துக் கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவின் வலுவான தலைவர்களில் ஒருவராக இருந்த செங்கோட்டையனின் இந்த நகர்வு அதிமுகவுக்கு பெரும் சவாலாக அமையும் என்று அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. செங்கோட்டையனை தொடர்ந்து புதுச்சேரியின் முன்னாள் பாஜக மாநில தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சுவாமிநாதனும் தனது ஆதரவாளர்களுடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவுள்ளார். முக்கியமாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரே தவெகவில் இணைவது புதுச்சேரி மற்றும் தமிழக பாஜக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரு முக்கிய தலைவர்களின் பிரம்மாண்டமான இணைவானது தமிழக வெற்றிக் கழகத்தை விரைவாக வலுப்படுத்தும் என்றும் வரவிருக்கும் தேர்தல்களில் அது முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் தவெக கட்சியினர் நாளை முதல் தமிழக அரசியலில் கவனத்தை ஈர்க்கும் ஒரு கட்சியாக உருவெடுக்கும் நிலை உருவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதைத் தொடர்ந்து கோவை பீளமேடு விமான நிலையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், அதிமுக என்னும் இயக்கத்திற்காக 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து உழைத்த எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு உறுப்பினராக கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் நீக்கப்பட்டிருக்கிறேன். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். இதற்கு மேல் எந்த கருத்தையும் சொல்லுவதற்கு இல்லை என்றும் கூறியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு தவெகவில் இணையப் போவதாக கூறுகிறார்களே என்று கேட்டதற்கு மறுப்பு ஏதும் சொல்லாமல் வெறும் புன்னகையோடு பதிலாக கொடுத்து அங்கிருந்து புறப்பட்டு சென்ற அவர் இன்று நடிகர் விஜயின் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து நேற்று மாலை சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள தவெக தலைவர் விஜயின் வீட்டிற்கு சென்ற செங்கோட்டையன் அவர்கள் அவரை சந்தித்தும் பேசியுள்ளார். நடிகர் விஜயும் செங்கோட்டையனும் தனியாக சந்தித்து பேசியதாகவும் அப்போது பல விஷயங்கள் குறித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலும் நீடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில இன்று செங்கோட்டையன் அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தார். பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு செங்கோட்டையனை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வரவேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.